Hello everyone, welcome back to our channel. இன்றைக்கி டேயை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதே மழையோடு தான். இன்றைக்கி டே ஃபுல்லாக நாங்கள் எங்கெல்லாம் போனோம், எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத கிட்டத்தட்ட ஒரு டே இன் my life மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்டோரி ஒன்னா டேப் பண்ணிட்டு உள்ளே போ.
முன்னெல்லாம் நம்ம நிலன் ஈஸ்லிங் கார்டை டேப் பண்ணிவிட்டு அப்படியே நின்றுப்பான். இப்போல்லாம் நல்ல பிள்ளையாக டேப் பண்ணிவிட்டு உள்ளே போயிடுறான். அதே மாதிரி வெளியில் வரும்போது கரெக்டாக டேப் பண்ணிவிட்டு வந்தாராம். நாங்கள் இன்றைக்கி போனது ஸ்டேடியமில் நடந்த மாஸ் ரேலி அப்படின்ற ஈவெண்ட்டுக்கு தான். அதில் வந்து டீம் நிலாவோட வாலண்டியர்ஸ் எல்லாருமே வரணும். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். அங்கே ரீச் ஆனதும் அப்பா டிஷர்ட் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கு நம்ம நிலன் என்னெல்லாம் கொஸ்டின் கேட்குறான், எப்படியெல்லாம் கேட்குறான்றதை நீங்களே பாருங்கள்.
எதுமா? வாலண்டியர் சர்வீஸ் இருக்காங்கல்ல, அதாம்மா வாலண்டியர் சர்வீஸ் பண்ணுறாங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒன்றும் ஆகலை. ஆக்சுவலாக அப்பா வீட்டிலேருந்து வரும்போது வேறு ட்ரெஸ் போட்டு வந்தாங்கல்ல, இங்கே வந்து அப்பா மெம்பராக இருக்காங்க, அந்த டீம் மெம்பரு. அதனால் அந்த டிஷர்ட் தான் போடணும். அது வந்து யூனிஃபார்ம் அப்பாவுக்கு. அந்த டிஷர்ட் உள்ளே வச்சுருக்காங்க, வீட்டுக்கு போகும்போது மாற்றிக்கிடுவாங்க. ஓகேவா? ஆ.
அப்பா ஏன் இந்த டிஷர்ட்டை மாற்றினாங்க, எல்லோரும் ஏன் அப்பா மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்கன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே வந்துட்டு இருந்தான். அவன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு இங்கே வந்து பார்த்தா எப்போவும் நாங்கள் எதிர்பார்த்து வந்த மாதிரி இந்த தடவை இல்லை. எல்லோரும் அங்கங்கே க்யூவில் நிற்கிறாங்க. யூஸ்வலாக வரும்போதெல்லாம் ஏதாச்சும் ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி இருக்கும். பட் இந்த டைம் வந்ததுக்கு அட்டண்டன்ஸ் போடுற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஒரு பேக் வாங்கிட்டு வந்தாங்க, அவ்வளோதான்.
You can still get your
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் ஒரு நட்ஸ் பாக்கெட் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக இந்த ரெட் பீன் ஐஸ்கிரீமை பார்த்ததும் எனக்கு கிருஷானுவோட கிண்டர் கார்டன் ஞாபகம் தான் வந்துச்சு. எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே இந்த மாதிரி ரெட் பீன் ஐஸ்கிரீம் வந்து கண்டிப்பாக இருக்கும்.
Thank you so much. Thank you.
இங்கே எல்லோரும் என்ன பார்த்துட்ருக்காங்கன்னு வந்து பார்த்தா ஸ்விம்மிங்கில் கோல்டு மெடல் வாங்கின ஜோசப் ஸ்கூலிங்கிறவங்களோட எல்லோரும் செல்ஃபி எடுத்துகிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இன்னொரு பக்கம் சிங்கப்பூரா சாங்லாம் பாடிட்டு ஃப்ளாக் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்படியே டான்ஸ் பண்ணி கொஞ்சம் என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருந்தாங்க இன்னொரு டீம். காலையில் சீக்கிரமே வந்துட்டோம். பசங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த ஈவெண்ட்ஸுமே கிடையாது, ஃபன் ஆக்டிவிட்டீஸும் கிடையாது. சரி அவங்கள ஏதாச்சும் என்டர்டெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாலுக்கு போயிட்டோம். அங்கே போனதும் காஃபி குடிச்சிட்டு பசங்களுக்கு காய டோஸ்ட் ஆர்டர் பண்ணி அதுவும் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஜூமோ டிக்கெட் வந்து இருந்தது ஞாபகம் வந்துச்சு.
இந்தா ஜூமு போமா.
ட்ரையல் $50 ஆமா.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் செஷன் கண்டினியூ பண்ணணும்னா அதுக்கப்புறம் கோர்ஸ்.
ஓ.
எப்படி நம்ம கோர்ஸ் மாதிரி அதான் ஒவ்வொரு
ஆமா ஆமா, ஏன்னா ஜிம்னாஸ்டிக்ல. கோ கோ நிலன் கோ, ஜூமு போ ஜூமு.
அவனுக்கு அக்கம்பனி பண்ணுவேன்.
அதில் போறியா? முதல்ல இதில் டிக்கெட் கொடு அவங்கள்ட்ட. ரைடு போகுமா இல்லை 3 ரைடு போறியா? ஒரு ரைடு போதுமா?
ஒரு ரைடு போதும்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு வந்து அந்த கிரவுண்டுக்குள்ளேயே சுற்றினோம். இன்றைக்கி வந்து அந்த மால் ஃபுல்லாகவே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாங்க.
மூவ் பண்ணட்டுமா? ஓகே.
இன்னும் 2 ரைடு போகலாம், அதை அடுத்த தடவை யூஸ் பண்ணிக்கலான்னு சொன்னதுனால அதை அப்படியே வச்சுட்டு வேறு என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது அங்கே இந்த காயின் போட்டு கொஞ்ச நேரம் வந்து இந்த பசங்க என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. சரின்னு அங்கேயே வந்து டோக்கன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்மளோட நெட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கேஷாக இருந்து நம்ம அந்த காயின் வந்து சேஞ்சாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதை வச்சு கொஞ்ச நேரம் அதில் வந்து கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அது ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் தான் வந்து அதில் இது பண்ணுச்சு. பட் இருந்தாலும் வந்ததுக்கு ஏதாச்சும் அவங்கள என்டர்டெயின் பண்ணணுமேன்னு சொல்லி இதில் கொஞ்சம் நேரம் நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான் நிலன். இந்த எல்லா இதுலேயுமே ரைடு போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி அந்த ஜிம்னாஸ்டிக் நடக்கிற இடத்த பார்த்து ப்ளே கிரவுண்டு நினச்சி அங்கே போகணுன்னு ஒரே பிடிவாதம்.
அது விளையாடுறது இல்லை, அது கிளாஸு. அதாம்மா, அது கிளாஸ் போகணுமா, ஜம்ப்பு தான், கிளாஸ் போகணும் ஜிம்னாஸ்டிக்.
ஸ்டார்டிங்லேயே அதில் போகணுன்னு சொல்லவும் தான் அவங்க அப்பா போய் அது என்னென்னு விசாரிச்சுட்டு வரேன்ட்டு போனாங்க. அங்கே $50 ட்ரையல் கிளாஸ்க்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபர்தராக வேணும்னா நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலான்னு அதில் போகணுன்னு ஒரே பிடிவாதம்.
அது 5 இயர்ஸ் ஆகணுமா அதுக்கு?
கிருஷானு இதில் கிளைம் பண்ணணும்னு ரொம்ப வருஷமாக கேட்டுட்ருக்கான். ஆனால் 5 to 13 இயர்ஸ்க்கு கண்டிப்பாக பேரண்ட்ஸ் அக்கம்பனி இருக்கணும்னு சொல்லவும் இன்றைக்கி போக முடியாதுன்னு அவங்க அப்பா சொல்லிட்டாங்க. ஸோ கொஞ்சம் சேடாக இருந்தான். திடீர்னு சிரிச்சுட்டே வந்தான். என்னடான்னு கேட்டால் இந்த VR கேம்ஸுக்கு அப்பா புக் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னான். எனக்கெல்லாம் புக் பண்ணிடாதீங்க, எனக்கு விளையாட தெரியாது, தேவையில்லாமல் காசை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னதுக்கு என்னை கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சில் சரி சரி நானும் வரேன்னு உள்ளே போயாச்சு. அங்கே போனது இதெல்லாம் மாட்டிட்டு விஷன் நல்லா தெரியுதான்னு கேட்டாங்க. எப்படி அட்ஜஸ்ட் பண்ணாலும் லைட்டாக பிளர் விஷனாக தான் இருந்துச்சு. சரி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலே, நான் நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. 30 மினிட்ஸ் டைம் போனதே தெரியலை. லைஃப்பில் இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கணுன்றது அப்புறம் தான் ஃபீல் ஆச்சு. எப்போதுமே சாட்டர்டேஸில் இந்த இடத்துல இவ்வளோ க்ரௌட் இருக்குமா, இல்லை இன்றைக்கி எதுவும் ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ்னால இவ்வளோ க்ரௌட் இருக்காங்களான்னு தெரியலை. யூஸ்வலாக இங்கே வரும்போதெல்லாம் சப்வே போவோம், இல்லைனா தாய் ரெஸ்டாரண்ட்டு போவோம். இதில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு வந்தால் அன்னைக்கு நம்ம ஹார்பர் ஃப்ரண்ட்டில் சாப்பிட்ட அந்த ரெஸ்டாரண்ட் மாதிரியே தான் சமைக்காத வெஜிடபிள்ஸ் அண்ட் மீட் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருந்தாங்க.
எல்லாம் வச்சு சூப்பராக போட்டு தருவான். ரொம்ப உனக்கு வேணும்னா சொல்லு, நான் உனக்கு போட்டு தரேன். மலஹாட் பாட் ரொம்ப ஃபேமஸ். அகைன் இங்கே பழைய அந்த சோறு இதுலயே இருக்கக்கூடாதுடா. You have to explore.
அவங்க ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் இந்த மலா ஹாட் பாட்டில் அப்பப்போ வந்து சாப்பிடுவாங்க. எங்களையும் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, இந்த மலா ஹாட் பாட் ஒரு தடவை கூப்பிட்டு போகிறேன், லைஃப்பில் ஒன் டைம் ஆச்சும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே ஒன்று இந்தியன் ரெஸ்டாரண்ட்டை தேடி போகிறது, இல்லைன்னா வந்து பர்கர் பீஸான்னு போகிறது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லியும் நாங்கள் எல்லா ஷாப்பையும் ஒரு தடவை பார்த்துட்டு வரோன்னு சொல்லி எல்லா இடமும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். க்ரௌடாக இருந்தனால டேபிள் கிடைக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் போய் ஆர்டர் பண்ணோம்.
ஓகே.
சரி ஆர்டர் பண்ணலான்னு போனால் ஒரு பிளேட் எடுத்து கையில் கொடுத்து உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே நீங்களே எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. மெனு கார்டெல்லாம் இல்லையான்னு பார்த்தா மெனுலாம் இருந்துச்சு. ஆனால் நமக்கு அதில் எதுவும் புரியலைன்னு சொல்லி சரி அவங்க என்ன எடுக்கிறாங்களோ அதையே நம்மளும் ஃபாலோ பண்ணுவோன்னு அப்படியே அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். தாமரைத்தண்டு ரொம்ப நல்லதுன்னு கேள்விப்பட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் டோஃபு, ஸ்ப்ரவுட்ஸ், ப்ரோக்கோலி, மேகின்னு சொல்லி எல்லாமே நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ எடுத்து கொடுத்தோம்னா நம்ம எடுத்துருக்கிற பிளேட்டில் உள்ள எல்லாத்தையும் மெஷர் பண்ணி அப்படியே சுட சுட சமைச்சு தராங்க.
ஜூஸா? Juice juice.
Noodles மட்டும் ஆட் பண்ணலைன்னா உண்மையிலுமே ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான். பட் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம், அதனால் எப்படி இருக்குன்னு தெரியாது. அதனால நாங்கள் நூடுல்ஸும் ஆட் பண்ணிக்கிட்டோம். நிலனுக்கு வந்து இது வரைக்கும் நான் நூடுல்ஸே கொடுத்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த வெஜிடபிள்ஸ் கூட கொஞ்சமாக நூடுல்ஸ் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரவுட்ஸை சாப்பிட்டான், அதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த நூடுல்ஸை மட்டும்தான் சாப்பிட்டான். அவங்க ஆஃபீஸ் கிட்டே இருக்கிறத விட இங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. அதுலேயும் அந்த தாமரை தண்டு ரொம்ப ரேட் ஜாஸ்தி போல். அது கொஞ்சம் குவான்டிட்டி நிறையா எடுத்தனால கொஞ்சம் பில் வந்து கொஞ்சம் தாறுமாறாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் சிக்கன் பிரியாணி பீஸான்னு சாப்பிட்றதுல இந்த ஃபுட்டுக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக தான் இருந்தது. எனக்கும் நிலனுக்கும் சேர்த்து எடுத்தது குவான்டிட்டி கொஞ்சம் கூட ஆயிடுச்சு. ஸோ அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டோம். ஆனால் கிருஷானு கடைசி வரைக்கும் கிவ் அப் பண்ணாமல் அதை சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
ஃபைனலாக முடிச்சிட்டீல்லடா தம்பி. நீ முடிச்சிட்டியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
He likes, that's the reason. If you don't like, I don't think you will finish.
நீ என்ன சாப்பிட்ட? Correct. நீ என்ன சாப்பிட்ட? சரி, உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிச்சிருக்குதா? சாப்பாடு நல்லா இருக்கா? அப்பா கிட்ட போ, அப்பா கிட்ட. அம்மா அப்பா கிட்ட போ.
இன்றைக்கி நாங்கள் நினச்சி வந்தது ஒன்று, ஆனால் நடந்தது வேற ஒன்று. இருந்தாலும் நல்லா இருந்தது.
அவன் ஃபோன் இல்லையே. அவன் ஃபோன் எங்க? ஃபோன்.
போகிற வழியில் சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை வந்து ஸ்கேன் பண்ணி அதில் வந்து லாகின் பண்ணுறவங்களுக்கு இந்த பேக்கெட்ஸ்லாம் தந்தாங்க. அடுத்து இன்னொரு இதில் இந்த மாதிரி ஸ்கேன் பண்ண சொல்லிவிட்டு அந்த பாலை வச்சு ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாங்க. 1 மினிட் இந்த பாலை வந்து இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கேம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதை சும்மா ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். காலையில் நம்ம வரும்போது ஸ்டேஜ்லாம் இருந்துச்சு. அது 12 ஓ கிளாக்கோட முடிஞ்சதுமே எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல எதுவுமே இல்லை. அங்கே நிறைய பேர் டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ்அப் பண்ணிவிட்டு க்யூட்டாக மேக்கப்லாம் பண்ணிவிட்டு வந்திருந்தாங்க. எதுக்காக அவங்க வந்திருக்காங்கன்னு தெரியலேன்னு போய் பார்த்தா the dream show அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. அங்கே ஒரு கட் அவுட் இருந்தது. அது பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக அவ்வளோ தூரத்துக்கு க்யூ நின்னது. இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணிவிட்டு இந்த வேகாத வெயிலில் கொடையெல்லாம் பிடிச்சிட்டு இப்படி க்யூவில் நின்று அந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அப்படி அதில் என்ன இருக்குன்னு எங்களுக்கு சத்தியமாக புரியவே இல்லை. மேபி இப்போ இருக்கிற யங்கர்ஸுக்கு இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலை. கடைசி வரைக்கும் அங்கே என்ன நடக்குது அப்படின்றது எங்களுக்கு ஒன்றுமே புரியாமல் எங்களுக்குள்ளே பேசிட்டு வந்துட்டோம். இந்த ட்ரீம் ஷோன்னு சொல்லிட்டு இதை கூகுளில் சர்ச் பண்ணும்போது ஏதோ ஒரு கான்சர்ட் நடக்க போகுது அப்படின்றது மட்டும்தான் எங்களுக்கு புரிஞ்சது. மீதி எல்லாமே சைனீஸில் பேசினாங்க. ஸோ ஒன்றுமே புரியலை.
ட்ரை ஃப்ரூட்ஸ்மா, விழுந்துடாத. ம்.
இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அவங்க அப்பா வந்துட்டு உயிர் நோக்கம் அப்படின்றதுலேருந்து ஒரு 3 டேஸ் யோகா ஈவெண்ட் வந்து நடக்குது, அங்கே போகிறாங்க. அதே மாதிரி கிருஷானும் வந்து எவ்ரி சாட்டர்டே சாக்கர் கிளாஸ் போகிறனால அவனும் அங்கே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டான். வீட்டுக்கு வர்ற வழியில் அப்படியே ஆளுக்கு ஒரு திசையில் போயாச்சு. இப்படி தான் வந்து அன்றைக்கி சாட்டர்டே டே ஃபுல்லாகவே எங்களுக்கு இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.